Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் பதிவிரதமும்குருவிரதமும். தத்தாத்ரேயரையும் உதாகரணம் பார்த்தோம். இருந்தாலும் அவர் அந்த இருபத்தி நாலு பேரிடம் உபதேசம் என்று வாஸ்தவத்தில் பெறாமல் தாமே அந்த இருபத்தி நாலில் ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒரு படிப்பினை எடுத்துக்கொண்டதோடு சரி என்பதால் அவர்களை அவருக்கு குரு என்பது ஔபசாரிகம்தான், உபச்சாரத்திற்கு சொன்னதுதான் என்று வைக்கவும் நியாயம் உண்டு. ஆனாலும் அவர் நம் டாபிக்குக்கே பலம் கொடுப்பதாகவும் நேராக ஒன்று அந்த உபாக்கியான முடிவில் சொல்லி இருக்கிறார். ந ஹேகஸ்மாத் குரோர் ஜ்ஞானம் ஸ்தூஸ்திரம் ஸ்யாத் சுபுஸ்கலம். பூர்ணமாகவும் உறுதியாகவும் ஒரே குருவிடமிருந்து ஞானம் சம்பாதிக்க முடியாமல் ஆகலாம் என்று அர்த்தம். இது அவருடைய ஜெனரல் ஸ்டேட்மெண்ட், எல்லாருக்குமாக சொன்னது. இப்படி ஸ்லோகத்தின் முன்பாதியில் சொல்லிவிட்டு பின்பாதியில் நம் வேதாந்த மதத்தின் பரந்த விசாலமான கோட்பாட்டை சொல்கிறார். பிரஹ்மைத்தத் அத்விதீயம் வை கீயதே பகுதர்ஷிபி. இரண்டாவது அற்றதான அந்த ஒரே பிரம்மந்தான் அநேக ரிஷிகளாலும் அநேக விதமாக பாடப்படுகிறது, அதாவது உபதேசிக்கப்படுகிறது என்று அர்த்தம். ஒரே சத்வஸ்து, அதைத்தான் விப்ரர்கள் பலவிதமாக பேசுகிறார்கள் என்று பிரசித்தமான வேத வாக்கியத்தை அனுசரித்து சொன்ன வாக்கியம். நமக்கு விஷயம் ஒரே குருவால் ஒருத்தனுக்கு பூர்ண ஞானம் ஏற்படாமற் போகலாம் என்பது. அப்படி சொன்னால் வேறே குருமாரிடமும் போகலாம் என்று தானே அர்த்தம். நம்முடைய அத்வைத சம்பிரதாயத்தின் ஆதி பிரவர்த்தகர்களிலேயே ஒருத்தர் தத்தாத்ரேயர். காமாட்சி அம்பாள் கோவிலில் இருக்கும் ஆச்சாரியால் சந்நிதி விமானத்தில் பூர்வாச்சாரிய பரம்பரையில் வந்த அத்தனை பேருக்கும் பிம்பங்கள் இருக்கின்றன. அதிலே எல்லாருக்கும் மேலே டாப்பிலே தட்சிணாமூர்த்தியா என்றால் இல்லை. நம்முடைய குரு பரம்பரா ஸ்லோகம் நாராயணம் பத்மபுவம் என்று ஆரம்பிக்கிறதே, அந்த நாராயணரா என்றால் அவரும் கீழ்வரிசைத்தான். டாப்பில் இருக்கிறவர் தத்தாத்திரேயர்தான். அவருடைய வாக்கு என்றால் அதற்கு கணம் ஜாஸ்தி தான். அதை விடவும் கூட நமக்கு சீஃப் ஜஸ்டிஸ் யார்? ஆச்சாரியால் தானே. அவர் வாக்கிலேயே பல குருமாரை கொண்ட ஒருவரை ஸ்லாகித்து சொல்கிறார் என்றால் அதற்கு மேல் நமக்கு ஒன்றும் வேண்டாம் தானே. அப்படி ஏதாவது இருக்கா என்றால் இருக்கு. பிரகதாரண்யகத்தில் ஒவ்வொரு செக்ஷனுக்கும் பிராமணம் என்று பெயர் கொடுத்திருக்கும்.
வம்ச பிராமணம் என்று நடுவே சொன்னது ஞாபகம் இருக்கலாம், மறந்தும் போயிருக்கலாம். அப்படி சடாச்சாரிய பிராமணம் என்றே ஒன்று இருக்கிறது. அர்த்தம் புரிகிறதா? ஆறு ஆச்சாரியர்களை பற்றிய பிராமணம் என்று அர்த்தம். ஒருத்தருக்கே அப்படி ஆறு ஆச்சாரியர்கள். அந்த ஒருத்தர் சாமானியமானவர் இல்லை. ராஜரிஷி ராஜரிஷி என்றே ஸ்தோத்திரிக்கப்படும் ஜனகர்தான் அவர். ஒரு பெரிய ராஜாவுக்குரிய அத்தனை காரியங்களும் செய்து கொண்டே உள்ளுக்குள்ளே சமாதி நிலையில் இருந்தவர் அவர். கர்மயோகிகளுக்கு எக்ஸாம்பிளாக கிருஷ்ண பரமாத்மாவே அவரைத்தான் சொல்லி இருக்கிறார். ஜித்வர், உதங்கர், பர்க்கு என்றிப்படி ஆறு பேர். அம்மா பேரில் கோத்திரம் பெற்ற சத்யகாம ஜாபாலர் கூட அவர்களில் ஒருத்தர். இப்படி ஆறு ஆச்சாரிய புருஷர்களிடம் தாம் பெற்ற உபதேசம் பற்றி அந்த பிராமணத்தில் ஜனகர் யாக்ஞவல்கியரிடம் சொல்கிறார். அப்புறம் இப்போது ஏழாவது ஆச்சாரியராக யாக்ஞவல்கியரிடம் உபதேசம் கொடுக்கும்படி பிரார்த்திக்கிறார். அவர் ஏதோ பண்ணப்படாததை பண்ணினதாக யாரும் நினைக்கவில்லை. அவர் பண்ணினதை யாக்ஞவல்கியர் ஸ்லாகித்ததாகவே ஆச்சாரியால் பாஷ்யத்திலிருந்து தெரிகிறது. இங்கேதான் நம்முடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஜட்ஜ்மெண்ட் வருவது. யாக்ஞவல்கியர் ஆரம்பிக்கும் போதே ஜனகரிடம் எவராவது ஒருத்தர் உனக்கு சொன்னதை நானும் கேட்டுக்கொள்ள வேண்டும், அதாவது அதை எனக்கு சொல்லு என்கிறார். உனக்கு சொன்னது என்பது ஏதோ ஊர் அக்கப்போரில்லை. முந்தின மந்திரத்தில்தான் அவர் அணுமாதிரி அத்தனை சூக்ஷமமான ஆத்ம தத்துவம் பற்றி விசாரம் பண்ணுவதற்காக தாம் வந்திருப்பதாக சொல்லி இருக்கிறார். ராஜா ஜனகர் கல்மஷம் இல்லாமல் ஹாஷ்யமும் துவனிக்க அவரை வரவேற்கிற போது பசுவா கோதானமா சூக்ஷம தத்துவ விசாரமா எதுக்கு வந்திருக்கேள் என்று கேட்டார். அதற்கு அவரும் கல்மஷமில்லாமல் அதே ஹாஷ்ய பாவத்திலே இரண்டுக்காகவும் தான் என்று பதில் சொல்லி இருக்கிறார். அதனால் அடுத்த மந்திரத்திலேயே எவராவது உனக்கு சொன்னது என்று அவர் சொல்கிறது அத்தியாத்ம விஷயம்தான். எவராவது ஒருத்தர் என்பதும் அந்த விஷயமாக ஜனகருக்கு உபதேசித்த உத்தமமான ஞானாச்சாரியர்களில் எவராவது ஒருத்தர் என்றுதான் அர்த்தம் கொடுக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் வேறே விதமாக இருக்க முடியாது. இங்கே ஆச்சாரியால் ஸ்பஷ்டமாகவே நீ அநேக ஆச்சாரியர்களை சேவிக்கிறவனாச்சே, அவள்ல அவர்களில் எவராவது ஒருத்தர் சொன்னதை நானும் கேட்டுக்கிறேனே என்று ஜனகரிடம் யாக்ஞவல்கியர் சொன்னதாக பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். அநேகாச்சாரிய ஷேவி, பல ஆச்சாரியர்களை வழிபடுபவர் என்று பாராட்டு வார்த்தையாகவே போட்டிருக்கிறார். இதிலிருந்து ஆச்சாரியார் அபிப்பிராயமும் ஒருத்தன் பல குருமாரை ஆச்சரியக்கலாம் என்பதாக தெரிகிறது. அவர் அபிப்பிராயம் என்றால் நமக்கு அது ஜட்ஜ்மெண்ட் தான். பிற்காலத்தில் நம்முடைய அத்வைத சம்பிரதாயத்தில் ரொம்பவும் பெரியவர்களாக இருந்தவர்கள் உத்தம கிரந்தங்கள் உபகரித்தவர்களை எடுத்துக்கொண்டாலும் இப்படி பல பேருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குரு இருந்திருப்பதாக தெரிகிறது. வித்யாரண்யாளுடைய முக்கிய குரு வித்யா தீர்த்தரை பற்றி சொன்னேன். சங்கரானந்தர் என்பவரையும் அவர் குருவாக ஸ்துதித்திருப்பதையும் சொன்னேன். இந்த சங்கரானந்தரும் வித்யா தீர்த்தரின் சிஷ்யர்தான். இவருக்கும் வித்யா தீர்த்தர் மாத்திரமில்லாமல் அனந்தாத்மர் என்றும் இன்னொரு குரு இருந்திருக்கிறார் என்று அபிப்பிராயம் இருக்கிறது. மதுசூதன சரஸ்வதி சுவாமிகள் என்று பரம அத்வைதி, அதே சமயம் கிருஷ்ண பரமாத்மாவிடம் பக்தி உள்ளவர். இரண்டையும் இணைத்து கொடுத்த பெரியவர் ஸ்ரீராம விஸ்வேஸ்வர மாதவானதாம் என்று அவரே ஸ்ரீராமர், விஸ்வேஸ்வரர், மாதவர் என்ற தம்முடைய மூன்று குருக்களுக்கும் நமஸ்காரம் தெரிவித்திருக்கிறார். ராமதீர்த்தர் என்று நம்முடைய அத்வைத சம்பிரதாய பெரியவர்களில் ஒருத்தர். அவருக்கு கிருஷ்ண தீர்த்தர், ஜெகநாதாச்சிரமி, விஸ்வவேதர் என்று மூன்று குருமார் இருந்திருப்பதாக தெரிகிறது. இப்போது சொன்ன பெரியவர்களுக்கெல்லாம் முந்தி ஆனந்த போதர் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு விமுக்தாத்மர், ஆத்மாவாசர் என்று இரண்டு குருமார் இருந்ததாக தெரிகிறது. ஒருத்தர் முக்கிய குரு, மற்றவர் உபகுரு. ஒருவர் ஆசிரம குரு, மற்றவர் வித்யா குரு என்றும் இந்த பல குருமார்களில் இருந்திருக்கலாம். எப்படியானாலும் ஒருத்தருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குரு இருப்பதில் ஒன்றும் தோஷமில்லை என்று ஆகிறது. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை எடுத்துக்கொண்டாலும் ராமானுஜருக்கே ஆள வந்தார் முக்கிய குரு. பெரிய நம்பி, திருக்கச்சி நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி ஆகிய மூன்று பேரும் உபகுருக்கள் என்கிறார் போல சொல்கிறார்கள். எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்துவிட்டேன். எங்கேயானாலும் குரு சிஷ்ய சமாச்சாரம்தான். அதிலும் முக்கியமான ஒரு சமாச்சாரம்தான் என்ற மட்டில் சந்தோஷந்தான். அஞ்ஞானத்தால் கண் கட்டப்பட்டு மாய பிரபஞ்ச காட்டில் விடப்பட்ட ஜீவாத்மா ஒரு முக்கிய குரு. பல உபகுருமாரால் ஞான பார்வை பெற்று இந்த காட்டிலிருந்து வீடு என்றே சொல்லப்படுகிற பெரிய வீட்டுக்கு மோட்சத்திற்கு திரும்புவதாக இந்த நாளில் உருவக கதை என்கிற மாதிரி உபனிஷத்தே கதை சொல்லியிருப்பதை பார்த்தோம். அந்த கதை யாருக்கு உபதேசிக்கப்பட்டதோ அந்த சிஷ்யனே இப்படி பல குருமார் படைத்தவன்தான் என்று சொன்னேன்.
உத்தாலகர் என்று ஒரு ரிஷி, அருணர் என்பவரின் பிள்ளையானதால் உத்தாலக ஆருணி என்று அவரை சொல்வது. அவர் பிள்ளைக்கு பேர் ஸ்வேதகேது. உத்தாலகரே நல்ல வித்வானானாலும் பிரத்தியார் கண்டிப்பிலே படித்தால்தான் வித்யையை நன்றாக உள்ளே ஏற்றிக்கொள்ள ஜாஸ்தி இடமுண்டு என்பதால் அவர் பிள்ளையை வேறே குருகுலத்தில் படித்துவிட்டு வருவதற்காக அனுப்பினார். அவனும் அப்படியே போய் குருகுலத்தில் அநேக பெரியவர்களிடம் அநேக வித்யைகள் பன்னிரண்டு வருஷம் படித்துவிட்டு திரும்பி வந்தான். தன் கிட்டேயே படித்தால் அவன் உருப்படியாய் வரமாட்டான் என்றுதான் அப்பா வெளியிலே அனுப்பி வைத்தது. ஆனால் அப்படி போயும் அவன் தானாக்கும் இத்தனை வருஷம் இத்தனை விஷயம் படிச்சிருக்கோம் என்ற மண்டை கணத்தோடேயே திரும்பி வந்தான். பொதுவாக சகல ஜனங்களுமே வினயமாக இருந்த காலம் அது. அதிலும் சின்ன வயசுக்காரர்கள் சிஷ்யர்கள் ரொம்பவுமே தலைந்து இருப்பார்கள். ஆனால் எந்த காலமானாலும் மனுஷ்ய பலகீனங்கள் எங்கேயாவது கொஞ்சம் தலை தூக்கி கொண்டுதான் இருக்கும் போலிருக்கிறது. படிக்க படிக்க மேலும் மேலும் தான் அகங்காரம் என்று நாம் பார்க்கிறதற்கு மறுகோடியாக படிக்க படிக்க மேலும் மேலும் அடக்கம் என்பதையே சதாவும் குருமார்கள் சிஷ்யர்களிடம் சொல்லி சொல்லி அப்படி பழக்கிய அந்த நாளிலும் இந்த பையன் ஸ்வேதகேது அதற்கு வித்தியாசமாக ரொம்பவும் கர்வியாகி இருக்கிறான். பையன் என்றால் அவ்வளவு சரியோ என்னமோ. அவனுடைய பனிரெண்டாம் வயசில் அப்பாக்காரர் வேறே குருமாரிடம் படிக்க அவனை அனுப்பினார். அவன் பன்னிரண்டு வருஷம் அப்படி படித்து இருபத்தி நாலு வயசில் திரும்பி வந்தான் என்று இருக்கிறது. அவனை பையனில் சேர்க்கலாமா? அவனுடைய மண்டை கணத்தை இறக்கி அவனுக்கு புத்தி கற்பிப்பதற்காகவே தான் பிற்பாடு பிதா அந்த கந்தார தேச கதை சொல்லும்போது கதாபாத்திர ஜீவன் இவன் மாதிரியே பல பேரிடம் கேட்டு வழி தெரிந்து கொண்டதாக சொல்லியிருப்பார் போலிருக்கிறது. இப்படி ஒருத்தன் தெரிந்து கொண்டால் மாத்திரம் போதாது, அதிலே கர்வம் உண்டாகி வீணாயும் போகலாம் என்றே அந்த கதையில் சிஷ்யனுக்கு இருக்க வேண்டிய பண்டிதத்தன்மை பற்றியும் மேதை பற்றியும் சொல்லி இருக்கலாம். உபதேசத்தை நன்றாக புத்தியில் நிறுத்தி கொள்வதே மேதை. புத்தி என்றால் மூளை மட்டுமில்லை, ஜீவனை நல்ல முறையில் பக்குவப்படுத்தும் நல்லறிவு என்பது. பண்டிதத்தன்மை என்றாலும் ஸ்காலர்ஷிப் மட்டுமில்லை, நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவர் சொன்னார் போல கற்ற வித்யை தன்னுடைய வாழ்க்கையிலேயே நடத்தையிலேயே பிரகாசிக்கும்படி ஒழுகுவது. கர்வத்துக்கு இடம் கொடுத்தால் இந்த இரண்டும் சித்திக்கவே சித்திக்காது. மூளையோடு நிற்கிற படிப்பு மனுஷன் என்று ஒருத்தனை ஆக்கிவிட முடியாது, அதாவது குணசாலியாக்க முடியாது. இதற்கு லாயக்கற்ற மூளையை தாழ படுக்க போட்டு வினயமாய் இருந்தாலே அப்படி ஆக முடியும்.
பின்னால் நாம் பார்க்கிறதிலிருந்து ஸ்வேதகேதுவுக்கு உசந்த மூளைத்திறமை இருந்தது தெரிகிறது. அதனால் நேராக குத்தி காட்டி சொல்லாமல் மறைமுகமாக ஹிண்ட் பண்ணினாலே புரிந்து கொண்டு விடக்கூடியவன். நேரே குத்தி காட்டினால் கோபம் வரலாம், ஹிண்ட் பண்ணினால்தான் எடுத்துக்கொள்ள தோன்றும் என்றே அப்பா அப்படி உருவக கதை சொல்லி மறைமுகமாக விட்டிருக்கலாம். குருவே என்னவும் பண்ணிக்கட்டும் என்று தன்னை பூர்ணமாக அவரிடம் ஒப்பு கொடுத்துவிட்டு சரணாகதி செய்ய எல்லாராலும் முடியாதுதான். முடிந்த மட்டும் அதை பண்ணி சிஷ்யனானவன் தானே ஸ்வய முயற்சியும் நிறைய பண்ணத்தான் வேண்டும். அதனால்தான் கட்டை அவிழ்த்துவிட்ட குருவே முழு வழியும் தானே கூட இருந்து அழைத்து போனதாக சொல்லாமல் அவன் மட்டுமே போனதாக சொல்லி இருக்கிறது என்று வைத்து கொள்ளலாம். ஆனாலும் அவன் சொல்லிக் கொடுத்த வழியில்தான் போனான் என்பது முக்கியம். திசை வழி காட்டுகிறவர் தேசிகர் என்ற டெஃபனிஷனுக்கு உபனிஷத்தில் திசை திசையாக திரும்பி உதவி கேட்டவனுக்கு வழி சொல்லி தந்தவனை காட்டி அதுதான் ஆச்சாரியனின் காரியம் என்று சொல்லி இருப்பது அழுத்தமான சான்றாக இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.